அப்பட்ட பரபர கலைத்து பாரு. அயன் ஆதி உமையே எம்மா பார்வதியால் நான் அம்மானும் வந்தேன். அயன் ஆதி உமையே அம்மா பார்வதியால் நான் அம்மானும் வந்தேன். அயன் ஆதி உமை பார்வதியால்
ஆதிபதி பார்வதியால்
அம்மா
ஆதிபதி பார்வதியால்
அம்மா
அதிபதி பார்வதியால் அதிபதி பார்வதியால் அதிபதி பார்வதியால் அதிபதி பார்வதியால்.
அயன் ஆதி உமை பார்வதியால் அம்மானும் வந்தேன். அயன் அம்மானும் வந்தேன். அறந்தடி
அம்மா தாயே, அம்மா அம்மா, ஆமாம்மா,
அறந்தடி யாருக்கு நீ பொம்பளை தானே? பொம்பளைக்கு என்ன அழகு? பொம்பளைக்கு புடவை அழகு. புடவை கட்டு. நீ அதே மாதிரி சட்டை வரையும் போட்டு வர. ஐயப்பன் கோயிலில் எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க இப்போ.
இப்பெல்லாம் லேடிஸ் ஆகி போச்சுமா.
அந்த நாளில் வந்து இது மாதிரி துணி தான் கட்டுவாங்க. ஒன்றை மாதிரி தான் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம்மா,
இப்போ பார்த்தா புடவை கட்டுறாங்க.
புடவை கட்டுறாங்கம்மா.
அது மாதிரி நீ பெண்களுக்கு அழகு புடவை தான் முக்கியம்.
ம், நானும் கட்டுமா கட்டுமா.
ஆமாம், இப்போ நல்லா இருக்குது.
ஆ,
எத்தனை முந்தாணி சேலை அது?
இது 16 கஜ சேலை.
முந்தாணி 16 முந்தாணி ஆகுது.
ஆமாம்மா,
4 முந்தாணி தான்
16 கஜ சேலை.
சேலை.
ம், 4 முத்தாண்டி.
ஆனால் இந்த உமையவள் நான் தோன்றும் பொழுது ஓமென்ற முடிவத்தோடும் சீமன்ற சத்தத்தோடும் இந்த உமையவள் தோன்றினேன்.
ஆமாம்மா. ஆ, ஆமாம். ஆ, சொல்லு. ஆ, ஆமாம்.
ஆனால் பிறக்கும் பொழுது அகோர உருவம், செம்மற்ற மயிர், கோர பொருளோடு இந்த உமையவள் பிறந்தவள்.
உருவம் மயிர் கோணப்பல்லோடு.
நான் பிறக்கும் பொழுது எனக்கு முக்கண்ணி என்ற பெயர்.
ஆமாம் அம்மா, அம்மா தாயே. ஆ, 3 கண்ணி.
எனக்கு 3 கண்ணு, நெற்றில ஒரு கண்ணு.
ஆமாம் அம்மா, கன்று.
அப்படி இருந்து நான் பிறந்தேனே, என் அகத்தை அடக்க வேண்டும் என்று தேவர் பார்த்தார்கள்.
ம், ஆமாம். ஆ, பார்த்து எங்கம்மா ஆக வேண்டும் என்று குவித்து பாவித்து செய்து முதலாக.
என்ன தெரியுமா? இந்த உலகம் உற்பத்தியாக வேண்டும் அப்படி என்று மணலை குவித்து லிங்கமாக பாவித்து லிங்க பூஜை செய்தேன். முந்தி முதலாக அம்மையா வந்தான்.
ஆ, யார்?
இந்த பிள்ளை யார் அப்படி என்று அவர் தான் பெரிய பிள்ளை விநாயகன்.
ஆமாம். ஆ, நம்ம புள்ள பிள்ளையார்.
எவ்வளவு வேகம் போவான் தெரியுமா என் பிள்ளை?
ஐயோ, ரேசு மந்தியில் விட்டால் போதும், வீட்டு உஷாவை தாண்டுவார்.
ஆமா, அவ்வளவு வேகம் உள்ளவன்.
அவர் நடக்க பார்க்கணுமே. ஆமாம் ஆமாம், அந்த புள்ள நடக்கணுமே.
அப்படி அந்த பெயரை வைத்து இரண்டாவதாக மணலை குவித்து லிங்கமாக பாவித்து நான் பூஜை புரியும் பொழுது தங்கா என வந்தார்.
பாவித்து புரிந்து. ஆமாம்.
அண்ணா கண்ணா நாராயணா அப்படி என்று அவர் ஒரு அமர்த்தினேன்.
நாராயணா. ம், அமர்த்தி மூன்றாவது குறித்து பாவித்து செய்து போது வந்தார்.
மூன்றாவதாக அதே மணலை குவித்து லிங்கமாக பாவித்து லிங்க பூஜை புரியும் பொழுது பெண்ணை என வந்தார். யாரு? இந்த கைலாயநாதன்.
யார் அவரு? நாதன்.
எனக்கு மூணாம் ஒரு புள்ள.
ஆ, மூணாம் பேர் புள்ள.
நானா உற்பத்தி பண்ணத்தான் ஆம்பளையா ஒன்று
என்ன பண்ணுறது? ஆம்பளைக்கு வீங்கல ஆம்டானுக்கு விரும்பி ஆம்டானுக்கு விரும்பி.
வீங்கிட்டுனா அப்படி என்று நான் பார்த்தார்கள் தேவர்கள், இந்த அகத்தை அடக்க வேண்டும் அப்படி என்று படுமலை வெட்டி மேலே பாறை அறுந்து முடிவிட்டார்கள்.
ஆமாம், அடங்க வேண்டும் என்று. ஆ ஆமாம்.
நான் ஓடி வந்தேன்.
ஆ ஆ படுவலத்தில் இருந்து ஆ செய்யுங்கள்.
என் பாதம் பட்டு எங்கு இந்த படத்தில் விழுந்து விட்டேன். தேவர்களே என்னை காவல் செய்யுங்கள் அப்படி என்று தேவர்கள் பார்த்து, அம்மா பார்வதி, உன் நெற்றிக்கண்ணை உன் மன்னவர் கொடுப்பியா, உன்னை கரை சேர்க்கிறேன் அப்படி என்று தேவர்கள் சொல்ல, அந்த வார்த்தையை கேட்டு என் நெற்றிக்கண்ணை எடுத்து என் மன்னவருக்கு கொடுத்தேன்.
ஆ பார்த்து பார்வதி கொடுத்தாள் சேர்க்க. ஆமாம். சொல்ல கேட்டு எடுத்து கொடுத்து ஆ ஆ ரத்தம் விழுந்தால் ஆ என்று ஆ வச்சிங்க.
நான் எடுத்து கொடுக்கும் பொழுது அதில் உதிரமானது வந்தது. அந்த உதிரம் பூமியில விழுந்தால் என்ன ஆகுமோ அப்படி என்று குங்குமம் இருந்தது. அதை எடுத்து நெத்தியில வச்சேன். இப்ப எல்லாம் தாய்மார் பூரா குங்குமம் வைக்கிறாங்க பாரு, வட்டமா.
ஐயா எங்கே வைக்கிறாங்க?
பின்ன ஏன் என்ன எவ்வளவு போட்டு வைக்கிறாங்க?
இப்போலாம் வைக்கிறதில்ல. அதெல்லாம் அது ஆதி காலம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே சொன்னீங்கன்னா நியாயம்.
ம்.
இப்போலாம் அந்த குங்குமத்தெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டாங்க.
ஆ
ஆமா ஆமா,
இந்த மஞ்சாலை தூக்கி சாம்பாரில் போட்டாங்க.
சாம்பார்ல போட்டாங்க.
ஆ
இப்போ போட்டு நெத்தியில் வைக்கிறதுனால இல்லை, வச்சுக்கலாம் எடுத்துக்கலாம், வச்சுக்கலாம் எடுத்துக்கலாம்.
ஆ அது என்ன போட்டு?
அது ஸ்டிக்கர் போட்டு.
அது ஸ்டிக்கர்.
ஆனால் இந்த பொட்டு போடுற பாடுக்குது பாருமா,
எங்கெங்க இருக்குதுப்பா?
என்ன ஹாய், உனக்கு தெரியல, சொல்றி சொல்றி.
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஆ கொஞ்சம் நெஞ்சம் இல்லைம்மா.
அந்த அந்த பக்கு
ராத்திரி ராத்திரி படுத்து இருப்பாங்க ஆம்பளை முன்னாட்டும்.
படுத்திருப்பாங்க.
ஆ காலையில் எழுந்து டீ கடைக்கு போவோம்.
ஆ ஆ
டீ கடைக்கு போகும்போது அவன் சூத்தில் ஒட்டின்னு இருக்கும்.
அந்த வேஸ்ட் நாள் ஒட்டும் போகும்.
ஆ அங்கே போனால் பரவாயில்ல.
அப்புறம் ஆ
இப்போ சாணி போட்டு சாணி வாரி போவான்.
ஆ
இந்த சாணி வாரி போனால் அண்ணன் கொண்டான் அந்த சூத்தில் 4 ஒட்டின்னு இருக்கும்.
ஆமாம், அது நாலு ஒட்டும் போகும். ஆ பாத்ரூமில் ஆ ஆ அங்கங்கே ஒட்டி வச்சிருக்கோம்.
பாத்ரூமில் போகணுமே, பாத்ரூமில் போனால் அப்படியே கரும்புலி செம்பு குத்துற மாதிரி அங்கங்கே அப்படியே ஒட்டி வச்சுருக்கோம்.
அடாடாடா.
இந்த பொட்டு அங்கே ஒட்டிடலாம், போகணுன்னு போய் எடுத்து ஒட்டிக்கலாம்.
ம், எடுத்து ஒட்டிக்கலாம்.
அதை வைக்கலாம் எடுக்கலாம் அந்த பொட்டு.
அதான் அந்த பொட்டுக்கு மரியாதை இல்லை.
ஆ ஏம்மா.
அனதனி ஒரே ஒரு காலம் சூரியன் கிளம்பும்பொழுது காலையில பார், வட்டமாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஏம்மா.
அந்த வட்டமாக இருக்க முடியாத பொட்டு தான் தாய்மார்கள் வைக்கக்கூடியது.
ஆ அம்மாக்கெல்லாம் வைக்க முடியாதும்மா.
அம்மாக்கெல்லாம் வைக்க தேவையில்ல, திட்டமாக வச்சாலும் போதும்.
அம்மாக்கெல்லாம் எங்கே வச்சாலும் கண்ணு போடுறாங்க.
நான் யாருக்கு மாதா?
நீ யாருக்கு சத்தம் தாங்க.
ஐயா உட்கார்ந்தே
ஐயோ ஐயோ
மாதா ஐயா மூர்த்தியானே ஈத்த மாதா அந்த தக்கனிலே அம்மா செல்வியான தயாபதி வந்தேன்.
செல்வியானே தயாவலியே வந்து
ஐயா தயாபதி வந்தேன். அப்படி என்று நான் தக்கனுக்கு மகளாக பிறந்து எட்டாம் ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்துல பிறக்கணும்.
என்று பிறந்து எட்டாம் ஒரு பொண்ணு எட்டி பார்த்தாலும் குடிசவராயிடும்.
நான் எட்டாம் ஒரு பொண்ணு.
அதான் தெரியுமா.
ஆமா,
அவர் எங்கென்னெல்லாம் மாடு மேலே மாடை கோபுரம் மேலே கோபுரம் கட்டி வச்சிருப்பாரு.
அப்படி நாங்கள் எட்டாம் ஒரு பெண்ணாக தக்கனுக்கு மகளாக பிறந்தாலும் அப்படி நான் பிறக்கும் பொழுது ஆனால் எனக்கு எத்தனை பிள்ளைகள் தெரியுமா?
ஆமாம். பிறந்தாலும் ம் பிறகு ஆ உனக்கு பிள்ளை
ஆமா, என் குடும்பமே ரெண்டு பொண்டாட்டி குடும்பம்.
ஐயா.
ஆமா.
எப்படி போச்சு?
எங்க ஆம்பளையார் ரெண்டு. தலை மேல வச்சு உக்காந்து போற அவர் கங்கம்மா.
ஆமா.
நான் சொக்கம்மா.
ஏமா?
ஆ?
எனக்கு சந்தேகம்.
என்ன?
நீயாவது பரவாயில்ல சொக்கமா.
ஆ.
இந்த சைடில் இருக்கிற அந்த அம்மா தலைமையில உட்காந்துக்கிறாங்களே.
ஆ. அவ தான் மிஞ்சி போய் நம்மளை கூத்தாட வரான்.
அவ பண்ணாம தான் பொறி போராட்டமா போச்சு.
அவ தான் கங்காதேவி.
ஏமா?
ம்.
அந்த அம்மா மேலே உட்காந்துக்கிறாங்களா?
ஆமா.
திடீர்னு மூத்திரம் வருது.
அது நான் என்ன கேட்கணும், நீ அவரை கேட்டுருக்கணும்.
அவர் கேட்கலாம்.
நானா தூக்கி தலைமையில வச்சுக்கிறேன், அவர் தானே வச்சுக்கிறாரு.
ஆமா.
ஏங்க மூத்திரம் மெஞ்ச எப்படிங்க போய்வாங்கன்னு அவரை கேட்டிருக்கணும்.
நான் அவரை கேட்கலாம் தான் பார்த்தேன்.
ஆ.
அவர் கேட்டா எப்படி போயிடுறேன்னு சொல்லுவார் பதில்.
சொல்ல மாட்டார்.
நீங்க பக்கத்துல இருக்கிறீங்க.
ஆமா.
அவர் பேயும் போது உங்க மேல படுதா இல்லையா?
ஆ. என் மேல படாது. நான் அங்கே நான் வீட்டில் இருக்கிறேன்.
ஆ.
டேய், நாங்கள் இருப்பது சுடுகாடு.
சுடுகாடு.
என் மன்னவர் எடுப்பது திருவோடு.
திருவோடு.
அவர் அணிந்திருப்பது புலித்தோலாஜனங்கள்.
புலித்தோல்.
மேல புறா பாம்பு.
பாம்பு.
எங்க மன்னவர் பூசுவதோ விபூதி.
விபூதி.
என்ன யாரு கேளு, சுடுகாட்டு சாம்பல் தான் எங்க ஆம்பளை பூசுவாங்க.
ஓ, அப்ப அந்த ஆள் வேற துணி
வேற மாத்திர வேலையே கிடையாது. அதான் புலித்தோல் ஆஜனம்னு சொல்றேன் இல்ல.
ஓ.
அப்படியாப்பட்ட குடும்பம். என் குடும்பம் வாழ்ந்து வர என் புள்ள விநாயகன் பார்த்தா அப்பாவுக்கே ரெண்டு பொண்டாட்டி நம்ம ஏன் சும்மா விடணும் அப்படின்னு அவ சித்தி புத்தி என்று சொல்ல முடியாத ஒரு ரெண்டு மனைவி.
இல்ல. உன் புள்ள பெரிய புள்ள.
என் பெரிய புள்ளைக்கு.
விநாயகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா.
பரவாயில்ல.
இன்னொரு புள்ள யார் தெரியுமா?
யாரு?
வீட்டு குடும்பத்துல ஒரு 4 புள்ள 3 புள்ள பிறக்கும்.
ஆமா.
அந்த காலத்துல 12 ஒரு டஜன் கூட பெற்றாங்க.
ஓ, ஒரு களம் பிறந்தது.
அந்த காலத்துல.
ஆமா.
இப்ப 2 3 நாள் தீர்ந்து போச்சு.
ஒண்ணு பக்கத்துக்கே பெரும் லோனு போடுறாங்க.
அந்த பெரிய புள்ள மேல ஒரு பெத்த தாய்க்கு ஆசை வராது.
ஆமா.
அந்த சின்ன புள்ள மேல தான் அவ்வளவு ஆசையா இருக்கும்.
ஆமா ஆமா.
இல்லையா?
ஆமா,
ஏம்மா, என் சின்ன புள்ள காலையில சாப்பிடல, என் புள்ளைய பாத்தீங்களா எனக்குமா இருக்கிறான் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க.
பாத்தீங்களா? கேட்பாங்க.
பெரிய புள்ளை கேட்க மாட்டாங்க.
ஆமா.
அது போல எனக்கு ஒரு புள்ள இருக்கிறான்.
யாரு?
அவன் யாரு?
யாரு?
அந்த வேலவன். எம்மட்ட வேலவன். ஐயா, விலங்குகளெல்லாம் போற்றுவாராம்.
போட்டு
தக்கடியிலே செல்லியாரே, தயாபரி
<laughs>
அப்படி இருந்து என் வேலவன் இருக்கின்றான்.
இருந்து ஆமா.
அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு அப்படின்னு அவன் ரெண்டு பொண்டாட்டி.
சின்ன பிள்ளைங்க.
ஆ, ஆ.
அவனுக்கு யாரு?
அது வள்ளி தெய்வான.
அவருக்கு ரெண்டு.
கையிலே பிறந்தா ஐநா இருப்பான்.
ஆமா.
இவனுக்கு பூரணி பொருட்களை என் குடும்பத்தில் பாரு.
அதுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
எத்தனை என் புள்ள, இத்தனை புள்ள இருந்தோம். ரெண்டு ரெண்டு மருமகளை சம்பாரிச்சேன்.
ஆமா.
இத்தனை மருமவை என் குடும்பத்தில் வாழ்ந்தோம். ஒருத்தர் கூட இங்க வந்து ஒரு அடுப்பு சாம்பார் எவ்வளவு வாரணும் கிடையாது.
யா யா.
என் வாய் சும்மா இருக்காது, பட பட படன்னு என்ன பேசிடுவேன்.
ஓ வாயா. அப்போ நான் எங்க மாமியா வாய் சும்மா இருந்தா தானே மருமக வீட்டுல ஆ.
அவன் எங்க வீட்டு தங்குவா? ஐயோ, மாமியாரே பிடிக்கிறாங்க. நானும் இங்க கைலாயத்துல இருக்கிறது கிடையாது. ஆமா.
நீயா?
என் வாய் சும்மா இருக்காது.
என்ன?
அது உட்காந்துக்கிறார் அவர் எல்லாம் வேதனை கேட்கறது.
ஆ, ஆ.
யார் நாட்டுல பெருசுன்னு நான் தான் பெரிய ஆடவனு என்னமோ சொல்லுவாரு.
ஆ. ஆ.
அப்போ அப்படி இப்படின்னு நான் யார்தான் வாய் சும்மா இருக்கிறத பட பட படன்னு பேசுறேன்.
அதான் நீ அடங்க.
அடகா பிள்ளையார்.
அடகா பிள்ளையாரி அமுட்டு முடி கேடாரின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் புள்ளி சாபத்து நீ காளியாகவும் மாரியாகவும் செல்லியாகவும் பூஜையாகவும் ஓடி அப்படின்னு சொல்லுவார். அந்த சாபத்தை பெற்று 12 ஆண்டு ஓராண்டு இப்படி எல்லாம் காலம் கழித்து நான் மீண்டும் இடபாகம் வருவது.
வருவது.
ஆமா.
அது நீ எடப்பாடி வர மாட்டா.
எடப்பாடி நான் அங்க போ மயத்து பக்கத்துல இருக்குது எடப்பாடி. கூட்டிட்டு போயிடுவேன்.
இல்லம்மா, இந்த இட பாகம்.
இடபாகம் எனக்கு கிடையாது. என் மாட்டா இருக்கும்.
இந்த பாட்டை
அந்த பேட்டை மூடி, அந்த கேட்டவாறு அம்மன் தாயடிக்கும். ஐயா கிளிமொழி வந்து. அப்படி இருந்தாலும் எனக்கு 4 தாதிகள், அனந்தனி, கமலனி, தாக்கனங்க, லோக்கனங்க, எனக்கு 4 தாதிகள். அவருக்கு என்ன மாதிரி 4 பேர். அப்பரர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், அவருக்கு 4 பேர்.
அவருக்கு 4 பேர்.
நான் ஏறுவது என்ன வாகனம்?
உங்க சிங்கம்.
அவர் ஏறுவது காளை.
மாடு.
ஆமா, மாடுதான். ஆமா, அப்ப சிங்கத்துக்கும் காளைக்கும் சரி வருமா?
காளை மா சிங்கம் அடிச்சிடும்.
அடிச்சிடும். அப்படியாப்பட்ட குடும்பத்தை நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி என்றால் சண்டை கண்டை எதுக்கு இன்னைக்கு? கைலாயத்துல சண்டை தேவையில்லை இல்லையா? ஒற்றுமையோடு வாழ வேண்டும்.
ஆமா அம்மா.
சண்டை போட்டு போட்டு நம்ம என்ன பண்ண போறோம்?
என்னம்மா பண்றது? ஆம்பளை பொண்டாட்டி எங்க? ஆனா ஒண்ணுமா, உங்க வீட்டுக்காரர் சாமர்த்தியமா ரெண்டு பொண்டாட்டி வச்சு குடும்பம் பண்றாரு பாரு.
நீ அழுவ. உனக்கு எத்தனையா?
நானும் தான் ரெண்டு வச்சு லோல் போடுறேன்.
எங்கன்னா லோல்லாம் போட்டு, ஆ?